என் அன்பு தங்கமே, உன்னை வேண்டவே வேண்டாம் என்று சொல்லிவிட்டு போனவர் நீயே கதியென்று வரப்போகும் நிலையை உருவாக்குவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். நீயோ என்னை நோக்கி முறையிட்டு கொண்டிருக்கின்றாய். சங்கடங்களை தீர்ப்பதற்குத்தானே நான் உன்னை நோக்கி வந்திருக்கின்றேன். மறுபடியும் மறுபடியும் என்னை கண்ணீரின் சூழலுக்கு அல்லவா நீ தள்ளி விட்டு கொண்டிருக்கின்றாய் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, இந்த சூழ்நிலையை எல்லாம் மாற்றியமைத்து விட்டு உனக்கான வெற்றியை நான் தருவதென்று முடிவெடுத்து விட்ட பிறகு தானே நீ என்னிடத்தில் வந்து இருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது உன் நிலைமையையும் நான் இங்கு சரி செய்யத்தான் போகிறேன். நீ என் மீது நம்பிக்கை வைத்திருக்கும் போது உனக்கான காரியத்தை நான் பல மடங்காக திருப்பித் தர காத்திருக்கின்றேன். இந்த நீள் காத்திருப்பு எப்பொழுது எனக்கு பலன் கிடைக்கப் போகிறது என்று பொறுமையோடு இருக்கின்றாய். இந்த பொறுமைக்கான தேடலில் உனக்கு வாய்ப்புகளை அள்ளி குவிப்பதற்காக இந்த முருகனானவன் நான் வந்து இருக்கின்றேன். எது உன்னால் முடிகிறதோ அந்த பொறுப்பை மட்டும்தானே நான் உனக்கு தந்திருக்கின்றேன். எது உனக்கு வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றாயோ அதை மட்டும்தானே தருவதற்காக நான் இங்கு வந்து கொண்டிருக்கின்றேன். அதன் பிறகு எதற்காக என் தங்கமே நீ சற்றும் யோசிக்கின்றாய்? உன் வாழ்க்கை நிலை என்னவென்று எனக்கு புரியும். நான் விரும்பாமல் என் தோல்வி என்னை வந்து விட்டதோ என்று நீ இழந்ததை நினைத்து மட்டும் யோசிக்காதே. இழந்ததை விட சிறப்பான ஒன்றையும் மிக பெரும் மாற்றத்தையும் தருவதற்காகத்தான் இந்த முருகன் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். உனக்கு ஏற்படுகின்ற சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன் மனதை சிதைக்கின்ற மாதிரி பல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் அத்துணை விஷயத்திலும் உனக்கான நேரத்தை உனக்கு சாதகமாக மாற்றி தருவதற்காக இந்த அப்பன் முருகன் நான் வந்து இருக்கும் போது என் தங்கமே, நீ படும் துன்பத்தை பார்த்து எல்லாம் கலங்காதே. கடந்து வருகின்ற நிலையில்தான் இருக்கின்றாய். இவ்வளவு கடினமாக இந்த பாதை இருந்து கொண்டு இருக்கின்றதை என் கண்ணீரை துடைப்பதற்கு யாரும் இல்லையே என்று நீ அங்கும் இங்கும் அலைந்து கொண்டிருக்கின்றாய். நான் உன்னருகில் தான் உனக்கான வேலைகளை பார்த்து கொண்டு இருக்கின்றேன். நான் உன்னருகில் இருந்து கொண்டுதான் உன் கண்ணீரை துடைத்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை நீ சில சமயத்தில் மறுத்தும் மறந்தும் விடுகிறாய். ஏனென்றால் பாரம் அதிகமாக இருக்கின்றது என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய். நான் உன்னிடம் சொல்வது ஒன்றே ஒன்றுதானே, அந்த பெரும் பாரத்தையும் சுமையாக நீ என்னிடத்தில் ஒப்படைத்து விடு என்று. நீயோ அதையெல்லாம் விட்டுவிட்டு எனக்கு எது கிடைக்கும் கிடைக்காதோ என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றாய். பாரம் என்று நினைத்து விட்டால் அது பாரமாகத்தான் மாறும். என் பிள்ளையே, எந்த ஒரு கடினமான பாதையிலும் என்னை கரம் பிடித்து கொள்ள, என் கரத்தை பிடித்து மேலே தூக்கிவிட என் வேலவன் இருந்து கொண்டு இருக்கின்றான் என்பதில் மட்டுமே நீ தெளிவாக இருந்து கொள். நான் உனக்கான வெற்றியை தருவது என்று முடிவெடுத்து விட்ட பிறகும் எதை பற்றியும் நீ அதிகமாக யோசிக்காதே. உன் மகிழ்ச்சியை நான் பிரதானமாக வைத்து கொண்டுதானே உன் செயலை உனக்கு பதிலாக இங்கு நான் செய்து முடிக்க வந்து இருக்கின்றேன். உன் முடிவை நானே எடுத்துக்கொண்டு இருக்கின்றேன். தனியாக இங்கு போராடி கொண்டிருக்கின்றாய். உனக்கான விஷயம் எப்பொழுது வந்து சேரும் சேரும் என்று நீ எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கின்றாய். உன் எதிர்பார்ப்புகளுக்கு இடையிலே உன் போராட்டத்தை எல்லாம் முடித்து வைத்து, உன் தனிமையின் போராட்டத்தை எல்லாம் முடித்து வைத்து விட்டு உனக்கு வெற்றியை தருவதற்குத்தான் நான் இந்த முருகன் வந்து கொண்டு இருக்கின்றேன். நடப்பதையெல்லாம் பார்த்து நீ வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்பதை மட்டும் உறுதியாக படுத்திக்கொள். உனக்கு சந்தோஷத்தை அள்ளித்தர நானே காத்திருக்கின்றேன். என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் எல்லா நிலைமையும் இனி அடுத்தடுத்த கட்டத்திற்கு செல்ல போகிறது. இந்த கஷ்டத்திலிருந்து மீண்டு வந்து, இந்த கடினமான பாதையிலிருந்து மீண்டு வந்து உனக்கு தேடுகின்ற வெற்றியை தருவதற்காக அல்லவா இங்கு வந்து கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, உனக்கு நல்லதை செய்வதற்கும் நல்லதை சொல்வதற்கும் தானே இங்கு வந்து கொண்டு இருக்கின்றேன். யாரும் இல்லை என்ற எண்ணத்தை எல்லாம் நீ அப்படியே வைத்து கொண்டு இருக்காதே. யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உன் வாழ்க்கையின் முறையை நானே உனக்கு தருவதற்காக வந்து கொண்டு இருக்கும்போது எதற்காக நீ அதிகமாக யோசித்து கொண்டு இருக்கின்றாய்? உன்னுடைய நிலைகளை எல்லாம் நான் கண்கொண்டு பார்த்து விட்டேன். உனக்கான வெற்றியை நான் இங்கு பார்த்து கொண்டு விட்டேன். இனி எதற்காகவும் அழுது கொண்டு இருக்க வேண்டாம். நம்பிக்கையோடு என் தங்க பிள்ளைகள் காத்திருந்தாய். அந்த நம்பிக்கை வீண் போகாது. இந்த வேலவன் உனக்காகவே உன் வாழ்க்கையை மாற்றுவதற்காக வந்திருக்கின்றேன். உன் விதியை மாற்றுவதற்காக நான் புறப்பட்டு விட்டேன். வேண்டாம் என்று சொன்னவர் இதோ உனக்காக வந்து சேரத்தான் போகிறார். உன் முடிவை எடுக்கத்தான் போகிறார். உன் செயலை இங்கு செய்வதற்காக வந்து கொண்டு இருக்கும்போது மகிழ்ச்சி கிடைக்குமா கிடைக்காதா என்றெல்லாம் யோசிக்க வேண்டாம். நிச்சயம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு நீ முன்னேறி கடந்து வா. என் தங்கமே, பொறுமையாகத்தான் வந்து கொண்டு இருக்கின்றேன் என்று சிந்திக்கின்றாய் அல்லவா? யார் சொன்னது பொறுமையாக வந்து கொண்டு இருக்கின்ற என்றாலும் இந்த முருகனின் கைப்பிடித்திருக்கின்றாய். இந்த முருகன் உன்னை கீழே விழாமல் பார்த்து கொண்டு இருக்கின்றேன் என்பதில் மட்டுமே நீ தெளிவாக இரு. வேண்டாம் என்று சொன்னவர்களை பற்றி நீ வருத்தம் அடைய வேண்டாம். எல்லாம் இப்பொழுது உனக்கு நல்லதை செய்யக்கூடிய காலகட்டம் வந்துவிட்டது. உனக்கு வேண்டியதை தருவதற்கு இந்த அப்பன் முருகன் நான் வந்து கொண்டு இருக்கும் போது உன் மனதில் எந்த விஷயத்தை நினைத்து நீ வருத்தம் கொள்ளவே வேண்டாம், நீ கலங்கவே வேண்டாம். உனக்கான நல்லதையும் நன்மையான காரியத்தையும் செய்து முடிக்கத்தானே இந்த முருகன் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். ஒவ்வொரு வெற்றியையும் நான் பார்த்து பார்த்து உனக்கு தந்து கொண்டு இருக்கின்றேன். வருவது எல்லாம் வந்துவிட்டு போகட்டும். உன் வாழ்க்கையின் சரி செய்கின்ற பொறுப்பை உனக்கான வெற்றியை நான் தருவதென்று முடிவெடுத்து விட்ட பிறகும் எதற்காகவும் நீ அழ வேண்டிய அவசியம் இல்லை. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் என்ன நடக்க வேண்டும் என்று நான் இங்கு பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். அப்படி இருக்கும்போது உனக்கு முன்னால் சென்று உனக்கான நல்ல செய்தியை மட்டுமல்ல, நீ கேட்ட மாற்றத்தையும் நீ கேட்ட வெற்றியும் தருவதற்காகத்தான் நான் இங்கு பாடுபட்டு கொண்டிருக்கின்றேன். நீ நினைத்தவரை வந்து சேரும் காலகட்டம் வந்து விட்டது. யாரும் இல்லை என்று எண்ணுவதை விட யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் எனக்காக என்னப்பன் முருகன் என்னிடத்தில் வந்து கொண்டு இருக்கும் போது நான் எதற்காக அழ வேண்டும் என்று மட்டும் யோசித்துப்பார். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை பொறுப்புகளையும் என்னிடத்தில் நீ ஒப்படைத்து விட்ட பிறகும் நானே அதற்கு முழு பொறுப்பாகி விட்ட போதிலும் யாரும் இல்லை என்று நிலை தடுமாறிக்கொண்டு இருக்காதே. எத்துணை நிலை தடுமாறினாலும் இந்த வாழ்க்கையின் போராட்டத்தை நான் தான் அனுபவிக்கப் போகிறேன். அதிலிருந்து மீட்டு எனக்காக என் வேலவன் என்னை கொண்டு கரை சேர்க்கத்தான் போகிறான், வெளிச்சத்தை தரத்தான் போகிறான் என்று உறுதியாக்கிக் கொள். நிச்சயம் அந்த வெளிச்சம் உன் வாழ்க்கையில் இங்கு பிரகாசமாக எரியத்தான் போகிறது. கேட்டதை கேட்டபடி கொடுக்கப் போகும் தருணம் வந்து சேர்ந்து விட்டது. இனி நீ நினைத்த காரியமும் இங்கு வரத்தான் போகிறது. நம்பிக்கையோடு இரு என் பிள்ளையே, உனக்கான நல்மாற்றத்தை நானே தருவேன். யாம் இருக்க பயமேன்?